பஃறொடைவெண்பா. தலைப்பு விருது. கருத்தை வளர்த்து கருணை கொடுப்பார். தருவது என்றால் தரமாய் கொடுப்பார். வருவோர்க்கே எல்லாமே வாரிக் கொடுப்பார். திருவாய் மனதில் திருத்தம் கொடுப்பார். வருடியே பாராட்டை வாழ்த்திக் கொடுப்பார். வருந்துவோர்க்கு வாழ்வில் வளர்ச்சி கொடுப்பார். விரும்பி அனைவருக்கும் வேலை கொடுப்பார். இரும்பாய் மனம் கொண்டே இன்பம் கொடுப்பார். கரும்பாய் இனிய கனிவு கொடுப்பார். மருந்தைப் போல் உள்ளத்தில் மாற்றம் கொடுப்பார். அருளாய் அரவணைப்பும் அள்ளிக் கொடுப்பார். விருதாம் இதையும் விரும்பு. பஃறொடைவெண்பா. தலைப்பு விருது. கருத்தை வளர்த்து கருணை கொடுப்பார். தருவது என்றால் தரமாய் கொடுப்பார். வருவோர்க்கே எல்லாமே வாரிக் கொடுப்பார். திருவாய் மனதில் திருத்தம் கொடுப்பார். வருடியே பாராட்டை வாழ்த்திக் கொடுப்பார். வருந்துவோர்க்கு வாழ்வில் வளர்ச்சி கொடுப்பார். விரும்பி அனைவருக்கும் வேலை கொடுப்பார். இரும்பாய் மனம் கொண்டே இன்பம் கொடுப்பார். கரும்பாய் இனிய கனிவு கொடுப்பார். மருந்தைப் போல் உள்ளத்தில் மாற்றம் கொடுப்பார். அருளாய் அரவணைப்பும் அள்ளிக் கொடுப்பார். விருதாம் இதையும் விரும்பு.